நீ தான் எடுத்திருப்ப, சும்மா பொய் சொல்லாத, எனக்கு தெரியும் நீ தான் எடுத்திருப்ப.
என்னத்த இந்த வீட்டுல என்ன காணாம போனாலும் என்னையே தான் சொல்லுவீங்களா?
ஆமா, வேற யார் எடுக்க போறா? இந்த வேலையெல்லாம் செய்யறது நீ தான்.
அத்தை, நானும் ஒன்றும் எடுக்கல அத்தை.
நான் ஒன்னும் சும்மாலாம் ஒன்னும் சொல்லல. நீங்க குடும்பம் ஒன்றும் உத்தமமான குடும்பம் இல்லல்ல. உன் தம்பி என் பணத்தை திருடிட்டு ஓடலையா? கொஞ்சம் இல்லாட்டி கழுத்து நெரிச்சு நான் செத்து போயிருந்திருப்பேன். அதே மாதிரிக்கு தான் நீயும் அந்த திருட்டு பழக்கம் உனக்கும் வராமலா இருக்கும். உன் குடும்பமே அப்படித்தான்.
பாருங்க மாமா, என்ன காணாம போனாலும் என்னையவே சொல்லிட்டு இருக்காங்க. ஏழையா பிறந்தது என் குத்தமா மாமா? அதுக்காக எல்லாத்தையும் நான் தான் எடுத்தேன்னு ஆகுமா? இங்க பாரு விஜயா, ரொம்ப தப்பு பண்ற நீனு. அவன் தம்பி ஏதோ தெரியாம செஞ்சுட்டாங்கிறதுக்காக அவன் மேல இப்படி அநியாயமா பழி சுமத்தாத நீனு.
ஏங்க நீங்க சும்மா இருங்க, ஒன்னும் தெரியாம பேசாதீங்க. இவ தான் எடுத்திருப்பா, எனக்கு நல்லா தெரியும்.
என்ன ஆண்டி நீங்க வீட்டுல என்ன நடந்தாலும் அதுக்கு மீனாவையே குத்தம் சொல்லிட்டு இருக்கிறீங்க? மீனா அப்படியெல்லாம் செய்யறவங்களே இல்ல. அவங்களுக்கு வேணும்னா அவங்களே அதை வாங்கிக்க போறாங்க. அது ஏன் அவங்க திருடணும்?
இவளுக்கு தான் இந்த மாதிரி அல்ப புத்தி இருக்கும். இதெல்லாம் கண்டிருக்க மாட்டா முன்ன பின்ன. அதுதான் எடுத்திருப்பா அவ.
அத்தை, நான் ஏழை குடும்பத்து பொண்ணு தான். நான் இதெல்லாம் முன்ன பின்ன பார்த்ததில்ல தான். அதுக்காக அதை நான் தான் எடுத்தேன்னு சொல்லி சொல்லுவீங்களா நீங்க? நான் கட்டுற பூவை கூட ஒரு ரூபா காசு அதிகமா விற்க மாட்டேன் அத்தை. அடுத்தவங்க காசுக்கு ஆசைப்படுற பொண்ணு நான் இல்லை. எங்க அம்மா அப்பா என்னை அப்படி சொல்லி கொடுத்து வளர்க்கல. சும்மா என்னை குறை சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க.
என்ன பிரச்சனைங்க மீனா? ஏன் மீனா வாழ்ந்துகிட்டு இருக்கிற? என்ன நடந்துச்சு? என்னப்பா நடக்குது? வந்துட்டான். நான் ஃப்ரிட்ஜில் வச்சிருந்த ஐஸ்கிரீமை காணும். அதை உன் பொண்டாட்டி மீனா தான் எடுத்திருப்பான். என்னது? ஏம்மா இந்த வீட்டில் என்ன நடந்தாலும் அதுக்கு ஏன் பொண்டாட்டி தான் காரணமா? பாருங்கம்மா, அந்த மாதிரியெல்லாம் செய்யற ஆள் இல்லை, அவ்வளோதான் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே இதை பற்றி பேசாதீங்க நீங்க.
பாருங்கங்க, நான் எங்க அதை எடுக்க போறேன்?
எப்படி தெரியும் உங்களுக்கு? எப்படி நீங்க மீனா மேல இவ்வளோ நீங்க அபாண்டமா பழி சுமத்துறீங்கன்னு சொல்லுங்க பாப்போம். என்ன ஆதாரம் இருக்கு உங்களுக்கு? பார்க்கல, நான் சொல்றேன். ஆமா, எனக்கும் ஆன்ட்டி சொல்ற மாதிரிக்கு மீனா தான் எடுத்திருப்பாங்களோன்னு தோணுது.
நீங்கள் என்ன ரோகிணி இப்படி பேசுகிறீங்க?
இல்லை ஸ்ருதி, நான் அப்படி சொல்லலை. நம்மலாம் இதெல்லாம் அடிக்கடி சாப்பிடுவோம். ஆனால் மீனா இதை பார்த்துருப்பாங்களான்னு கூட தெரியாது. ஸோ அவங்க என்னன்னு சொல்லி டேஸ்ட் பண்ணுறதுக்கு எடுத்திருக்கலாம்ல.
என்ன ரோகிணி, நீங்களும் இப்படி பேசுறீங்க? எங்க நீங்க கூட ஒரு நாள் எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தீங்கல்ல, நான் அவ்வளவா சாப்பிட்டேன். அதை எனக்கு அந்த மாதிரி சாப்பாடெல்லாம் பிடிக்குதுன்னு உங்களுக்கே தெரியும் இல்லைங்க. இவங்க நான் தான் எடுத்து சாப்பிட்டேன்னு சொல்றாங்கங்க. மற்ற விஷயத்துல இப்படி சொன்னா கூட பரவாயில்ல, சாப்பாடு விஷயத்துல அப்படி நான் செய்வேனாங்க.
மீனா, நீ ஒன்றும் கவலைப்படாத. எனக்கு உன்னைய பற்றி தெரியும், அப்பாவுக்கு உன்னைய பற்றி தெரியும், இந்த உள்ளவங்களுக்கு கூட உன்னைய பற்றி தெரியும். நீ சும்மா ஒன்றும் மனசை போட்டு யோசிச்சுக்காத. அப்படி பார்த்தா அந்த இவன் கூட தான் போன கிழமை நீங்கள் வச்சிருந்த இட்லி எடுத்து சாப்பிட்டான் யாருக்கும் சொல்லாம. இப்ப இதையும் அவன் தான் எடுத்தான்னு சொல்லலாம்ல.
கரெக்ட் முத்து, நீங்க சொல்ற மாதிரி நடந்திருக்க கூட வாய்ப்பு இருக்கு.
முத்து, நீங்க தேவையில்லாம பேசாதீங்க சரியா? நீங்க சும்மா மனோஜை பத்தி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு வராதீங்க சொல்லிட்டேன். நான் ஒன்றும் உங்களை தப்பு சொல்லலை, அவங்க திருடி சாப்பிட்டாங்கன்னுலாம் சொல்லலை. அவங்க இதெல்லாம் பார்த்ததில்லை, ஸோ அதனால எடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றேன்.
பாருங்க பாப்பா, இப்படி பேசுறாங்க நீங்க. மீனா, நீங்க கவலைப்படாதீங்க. நாங்க எல்லாரும் உங்களை தான் நம்புறோம். நீங்க அந்த மாதிரி செய்ய மாட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
இங்க பாருங்கங்க, எனக்கு இதெல்லாம் தெரியாது. எனக்கு அந்த ஐஸ்கிரீம் வேணும். ஒழுங்கு மரியாதையா இவங்க ரெண்டு பேரும் அந்த ஐஸ்கிரீமை வாங்கி எனக்கு தந்துட சொல்லுங்க.
இதெல்லாம் சரியில்லை விஜயா. அந்த பொண்ணு ஏன் அதை எடுக்க போறா? அவன் எவ்வளோ நேர்மையானவன்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும்.
நீங்க என்ன சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேங்க. எனக்கு தெரியும் இந்த வேலை மீனா தான் செஞ்சிருப்பா. அதனால நீங்க ரெண்டு பேரும் சேர்த்தான் இந்த ஐஸ்கிரீமுக்கு பொறுப்பு. அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
அது என்ன மீனாவை மட்டும் சொல்லுற? ரோஹிணியும் ஸ்ருதியும் எடுத்திருக்க மாட்டாங்களா?
அவங்கெல்லாம் எடுத்திருக்க மாட்டாங்க. எப்படி தெரியும்? ஏன்னா அவங்க வெள்ளையா இருக்காங்க. என்னது? ஏய், நீ கேட்டது இல்லையா பழமொழியெல்லாம்? வெள்ளையா இருக்கவங்க பொய் சொல்ல மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் வெள்ளையா இருக்காங்க, அதனால அவங்க எடுத்திருக்க மாட்டாங்க. உன் பொண்டாட்டி தான் கொஞ்சம் கலர் குறைவா இருக்கா, அதனால இதை அவ தான் கண்டிப்பா எடுத்திருப்பா. ஒழுங்கு மரியாதையா எனக்கு வாங்கி கொடு.
ம்.